வணக்கம் நண்பர்களே. உலகக்கோப்பை T20 உலகக்கோப்பையோட முதல் வீடியோ இப்போ தான் போடுறோம், இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சுக்கு. ஸோ ரொம்ப நாளாக வீடியோ போடல, எல்லோரும் வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தேன். நான் சூப்பர் 8லேருந்து அந்த வீடியோ போடலான்ட்டு இருந்தேன். ஸோ எல்லோரும் கேட்டதுக்கு எனக்கு சரி ரைட் ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நமக்கு டைம் இல்லை. காரணம் என்னென்னு கேட்டால், ஒரு நாளைக்கு 4 மேட்ச் 5 மேட்ச் நடக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த வீடியோ ப்ரிப்பரேஷனுங்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு தெரியும், நம்ம இண்டிவிஜுவலாக தான் எல்லாமே பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோ வரும். மீதி சூப்பர் 8 வந்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வரும், நீங்கள் அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 மேட்ச் நடந்திருக்கு. அதில் ஒரு 13 மேட்ச் பக்கம் நம்ம வின் பண்ணியிருக்கோம். அது ஜாக்பாட் மேட்சஸ்லாம் வந்திருக்கு. நம்ம எல்லாமே டெலிகிராமில் போட்டிருக்கோம். டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இணைஞ்சிக்குங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து வீடியோ கொடுத்துட்டோம்னா டெலிகிராமில் வந்து டீம் வராது. டெலிகிராமில் கொடுத்துட்டோம்னா இன்றைக்கி வீடியோ போட மாட்டோம்னு தான் அர்த்தம். ஸோ வீடியோ வந்துருச்சு, இன்றைக்கி டெலிகிராமில் டீம் வராது. ஏதாவது நம்ம கொடுக்காத பிளேயர் ஏதாவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் தான் நம்ம உள்ள இன்க்ளூட் பண்ணுவோம், பார்த்துக்குங்க. ஓகே, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு எப்போவுமே இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னால் கொஞ்சம் ஹைப்பாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி அதே மாதிரி தான் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு. 2 நட்சத்திரங்கள் 3 லக்கணங்கள் இப்படி தான் வரும். ஏன்னா நியூயார்க் டைம் வந்து மேட்ச் வந்து நியூயார்க்கில் நடக்குது. இரவு நம்ம ஊர் நேரப்படி இரவு 8 மணி, நியூயார்க் டைம் படி காலையில் 10:30. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 நட்சத்திரம். முதல் நட்சத்திரமாக புனர்பூசம். புனர்பூசம் ரொம்ப நேரம் இருக்காது, ஒரு 20 நிமிஷம் தான் இருக்குது. அதாவது 10:50 வரைக்கும் தான் புனர்பூசம். 10:30க்கு மேட்ச் ஆரம்பித்தா 10:50 வரைக்கும் தான் புனர்பூசம். அதுக்கப்புறம் பூச நட்சத்திரம். புனர்பூசத்தோட அதிபதி யாருன்னா குரு, பூசத்தோட அதிபதி யாருன்னா சனி. சரிங்களா? ஸோ அதே மாதிரி லக்னங்கள் மேட்ச் ஆரம்பிக்கிறது பார்த்திங்கன்னா கடக லக்கணத்தில் ஸ்டார்ட் ஆகுது. கடகத்தில் ஸ்டார்ட் ஆகி கன்னியில் முடியுது. கடகத்தில் வெறும் வந்து ரொம்பலாம் இல்லை, ஒரு 22 நிமிஷம் தான். அதுவும் 22 நிமிஷம் தான் இருக்குது கடகத்தில். அதுக்கப்புறம் அதில் ஒரு 4 ஓவர் போடுவாங்க. அதுக்கப்புறம் சிம்மத்தில் மேட்ச் நடக்கும். சிம்மத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு 16 ஓவர் நடக்கும், முழுமையாக நடக்கும். இன்னிங்ஸ் பிரேக்கு ப்ளஸ் பார்த்திங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸோட ஒரு ஃபஸ்ட்டு 6 ஓவர் பவர் பிளே வந்து சிம்மத்தில் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி மேட்ச் வந்து முடிகிறது வந்து கன்னியில் முடிஞ்சிடும். அது வந்து பார்த்திங்கன்னா நியூயார்க் டைம் படி 1:13லேருந்து 3:45 வரைக்கும் போகும். அதில் ஒரு 14 ஓவர் போடுவாங்க. ஸோ அப்படி இன்றைக்கி இருக்கும்போது யார் யாரெல்லாம் விளையாடுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாபர் அசாம் கேப்டன், முகமது ரிஸ்வான், உசாம் கான், ஃபக்கர் ஜமான், சதாப் கான், அசாம் கான், இப்தாகிர் அகமது, ஷஹீன் ஷா ஃபிரிடி, ஹாரிஸ் ராஃபு, நசீம் ஷா, முகமது அமீர் இவங்களாம் லாஸ்ட்டாக விளையாண்ட பிளேயர் தான் எடுத்திருக்கேன். இதில் ஏதாவது 1-2 பிளேயர் மாறினா நான் ஆன் டைமில் நான் வந்து டெலிகிராமில் கொடுத்துட்றேன். அதே மாதிரி இந்தியன் அணியை பொறுத்தவரைக்கும் ரோஹித் சர்மா தான் கேப்டன், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட்டு, சிவம் டூபே, ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், பும்ரா, ஹர்ஷதீப் சிங் அண்ட் முகமது சிராஜ். இதில் இவங்களும் லாஸ்ட்டாக விளாண்ட டீம் தான். ஸோ நான் லாஸ்ட்டாக விளாண்ட டீம் வச்சு தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து ஒரே மாதிரி அமைப்புகள் இன்றைக்கி வருது. ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு 16 பேர் நான் இன்றைக்கி கொடுக்குறேன். அந்த 16 பேர்த்தில் ஒரு 3 பேர் 4 பேர் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் நான் சொல்கிறேன். அவங்க வரும்போது மட்டும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். விக்கெட் கீப்பராக முகமது ரிஸ்வான் எடுத்துக்கலாம். ரிஷப் பண்ட் வந்து இந்திய அணி செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ரிஷப் பண்ட்டுக்கு போங்க. அதே மாதிரி பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி அல்லது பாபர் அசாம். ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முதல் 4 ஓவர் அந்த லக்கணங்கள் சேஞ்ச் ஆகணும், நட்சத்திரங்கள் மாறுது, அது வரைக்கும் ரோஹித் சர்மா விளையாடுவார். அதை தாண்டிட்டாருன்னா ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதை தாண்ட முடியாமல் அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது முதல் 5 ஓவருக்குள்ளே, அதையும் பார்த்துக்குங்க. செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா விளையாண்டுருவார். பட் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் அவருக்கு நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும். அந்த 5 ஓவர் தாண்டுறதா ஒரு கஷ்டம். சூரியகுமார் யாதவ் அல்லது ஃபக்கர் ஜமான். சார் நான் என்னங்க ஒரே டீமில் ரெண்டு ரெண்டு பேர் கொடுப்பீங்க, இன்றைக்கி வெவ்வேறு டீமில் 2 பேர் கொடுக்குறீங்க அப்படின்னா காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி லக்கணங்கள் அமைப்பு அப்படி தான் இருக்குது. விராட் கோலிக்கும் சரி பாபர் அசாமுக்கும் சரி அப்படி தான் இருக்குது, ஒரே மாதிரி தான் வருது. ஸோ நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணணும் அப்படின்னா இண்டிவிஜுவலாகவும் வேணால், நான் கடைசியாக நான் கொடுக்குறேன், அதை வச்சு கூட நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் சதாப் கான் எடுத்துக்கலாம், ஜடேஜா அல்லது அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா அல்லது சிவம் டூபே. புரியுதுங்களா? ஹர்திக் பாண்டியா அல்லது சிவம் டூபே. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பும்ரா, சிராஜ், அஃப்ரிடி 3 பேர்த்த எடுத்துக்கலாம். ஹாரிஸ் ராஃப் அவரை வந்து பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க. ஹர்ஷதீப் சிங் இந்தியா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க. ஸோ இதுதான் வந்து டீம். மறுபடியும் இன்னொரு சொல்கிறேன், முகமது ரிஸ்வான், ரிஷப் பண்ட்டு செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துங்க. விராட் கோலி அல்லது பாபர் அசாம், ரோஹித் சர்மா முதல் 4 ஓவர், முதல் 4 to 5 over கொஞ்சம் கஷ்டப்படுவார். அவுட் ஆனால் தான், ஆனால் தாண்டிட்டாருன்னா ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரியகுமார் யாதவ் அல்லது ஃபக்கர் ஜமான் எனி ஒன். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் சதாப் கான், ஜடேஜா அல்லது அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா அல்லது சிவம் டூபே. ஹர்திக் பாண்டியா அல்லது சிவம் டூபே இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா first innings bowling or batting எதாக இருந்தாலும் பிரமாதம். இன்கேஸ் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு நீங்கள் ஹர்திக் பாண்டியா கூட போகலாம். ஏன்னா வந்து டூபே பவுலிங் போடுவாராங்கிறது டவுட்டு தான். அதே வந்து இந்திய அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுது அப்படின்னா நீங்கள் சிவம் டூபே கூட போகலாம். ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பும்ரா, சிராஜ், அஃப்ரிடி, ஹாரிஸ் ராஃப் வந்து பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க. அர்ஷதீப் சிங் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. சரிங்களா? ஸோ இதில் கேப்டன் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது ரிஸ்வான் ரிஸ்கி கேப்டன் அப்படின்னு யார் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா நான் கொடுக்குறேன். நான் ஒரு ரிஸ்கி பிக்காக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஒரு 5 ஓவர் தாண்டுறது கஷ்டம். தாண்டிட்டாருன்னா ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்க கூட வாய்ப்பு இருக்குது, நல்ல ரன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் சொல்கிறேன். நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் சொல்கிறேன். ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் அந்த 5 ஓவர் தாண்டிட்டார், நல்ல ஸ்கோர் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். அதே மாதிரி சிவம் டூபே, இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் சிவம் டூபே கூட ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். இதை தாண்டி முகமது சிராஜ் 1, செகண்ட் ஷாஃப்ரிடி இவங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்கேஸ் பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறாங்க அப்படின்னா ஹாரிஸ் ராஃப் கூட ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். ஸோ நான் இண்டிவிஜுவல் பிளேயர் கொடுக்கறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுத்துருவேன். அதையும் நான் வேணால் சொல்கிறேன், நீங்கள் வேணால் அதையும் வேணும்னா அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முகமது ரிஸ்வான் 2 இன்னிங்ஸாக தான் நல்லா விளையாடக்கூடியவர். Babar Azam first batting, you Khan first batting, Fakhar Zaman first batting. இவங்க எல்லாம் ஃபஸ்ட்டு பேட்டிங் தான். செகண்ட் பேட்டிங் தான் சொதப்பிடுவாங்க, அதையும் பார்த்துங்க. Shadab Khan first bowling or batting any one, ஏன்னா ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் அப்படி கொடுத்துருக்கேன். அசாம் கான் இன்றைக்கி வந்து 2 பேட்டிங்காக தான் நல்லா விளையாடுவார். ஆனால் அவர் வந்தவுடனே வந்து முதல் ஒரு 3 ஓவர் 4 ஓவர் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தாண்டிட்டாருன்னா கொஞ்சம் பெரிய விஷயம். ஏன்னா அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து 89 டிகிரி டு 96 டிகிரியில் தான் வந்து அந்த சுக்கிரன் இருப்பார். அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் ரூலிங் யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா சனி இருக்கும். சேம் சனி நட்சத்திர அதிபதியாகவும் இருப்பாங்க. ஸோ ஆப்போசிட் சைடு அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து முகமது சிராஜோ அல்லது ஹர்திக் பாண்டியாவோ ஓவர் போட்டால் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் அவரை பெருசாக நான் எடுக்கலை, வேணுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இஃப்தாக்கிர் அகமது ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஷஹீன் சாஃப்ரிடி 2 பேட்டிங்காக தான் பர்ஃபார்ம் பண்ணுவார். ஹாரிஸ் ராஃப் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். Naseem Shah and Amir any one first பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். 2 பேரும் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இல்லை. யாரோ ஒருத்தர் பயங்கர ரன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்கில் வந்து அதாவது காலையில் 11:05க்கு மேலே அவங்க, சாரி 10:45க்கு மேலே அவங்க, 10:50க்கு மேலே அவங்க ஓவர் போடும்போது பயங்கர ரன்னு போகும். ஒரு கட்டத்தில் ரன்னு நிறையா போக ஆரம்பிச்சிடும். ஒரு 3 ஓவருக்கு 28 ரன் 30 ரன் கொடுப்பாங்க விக்கெட் இல்லாமல். ஸோ அது மாதிரி வந்துடும். ஸோ அதனால் உங்களுக்கு பாயிண்ட் ட்ரீம் லெவனில் பாயிண்ட் குறையும். ஸோ அதையும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா ஆல்ரெடி சொல்லியாச்சு, ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், ஒரு கேப்டனாக கூட கொடுக்கலாம். பட் அந்த முதல் 5 ஓவர் தான் கொஞ்சம் சிரமமாக படுவார், அதை கொஞ்சம் பார்த்துங்க. பட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ரொம்ப ஸ்லோவாக தான் விளையாட, பெருசாக விளையாட மாட்டார். விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். செகண்ட் பேட்டிங் சுமாராக தான் இருக்கும்.
ரிஷப் பண்ட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். சூரியகுமார் யாதவ் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். Shivam Dube first batting. In case அன்றைக்கி வந்து சிவம் டூபேக்கு வந்து பவுலிங்கே போடுறாரு அப்படின்னா 2 விக்கெட் எடுத்துருவார். Bat or bowl any one. ஏன்னா ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் காட்டுறதுனால அப்படி போட்டிருக்கேன். First bat or bowl Hardik Pandya அதே மாதிரி ஃபஸ்ட்டு பேட் ஆர் பவுல். அதனால தான் அப்படி கொடுத்துருக்கேன். என்னென்னா ஹர்திக் பாண்டியா அல்லது சிவம் துபே எனி ஒன்று எடுத்துக்கோங்க. ஹர்திக் பாண்டியா வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் போகிற மாதிரி இருந்தால் இந்தியா பவுலிங் ஹர்திக் பாண்டியாவுக்கு தான் பவுலிங் கொடுப்பாங்க, சிவம் துபே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியா பவுலிங் போடும்போது ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ஹர்திக் பாண்டியாவும், ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் சிவம் துபேக்கு போகலாம். ஜடேஜா, ரவீந்திர ஜடேஜா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க. செகண்ட் பவுலிங் அவருக்கு வந்து சிறப்பாக இருக்க வாய்ப்பு கம்மி தான். விக்கெட் விழுவும், ஒன்று விழுவும், பட் பெருசாக இருக்காது. அக்சர் பட்டேல் அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க. இந்த ஆல்ரவுண்டர் கேட்டகரி எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் செகண்ட் பவுலிங் அப்படின்னா ஃபஸ்ட்டு பவுலிங் ஆர் பேட்டிங் அப்படி மைண்டில் வச்சுங்க. ஏன்னா ஆல்ரவுண்டர்னால் பேட்டிங்கும் பண்ணுவாங்க, பவுலிங் பண்ணுவாங்க. சார் நீங்கள் பவுலிங் மட்டும் தான் சொன்னீங்க, பேட்டிங் சொல்லலைன்னா first innings allrounder category note பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பவுல் ஆர் பேட்டிங் எது சொன்னாலும் சரி நோட் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸுங்கிறத ஃபஸ்ட் ஆர் செகண்ட் இன்னிங்ஸுங்கிறத மென்ஷன் பண்ணிங்க. ஜஸ்பிரித் பும்ரா 2 இன்னிங்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுவார். ஹர்ஷதீப் சிங் செகண்ட் பவுலிங்காக தான் பர்ஃபார்ம் பண்ணுவார். சிராஜ் செகண்ட் 2 இன்னிங்ஸும் பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர், கேப்டன் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஓகே, இவங்க இல்லாமல் இன்றைக்கி குல்தீப் யாதவ் வராங்க அப்படின்னா ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். செகண்ட் பவுலிங்காக இருந்தாலும் விக்கெட் எடுப்பார், பட் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் இன்னும் பிரமாதமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். கேப்டன் ஆப்ஷன் சொல்லியாச்சு, எல்லாமே சொல்லியாச்சு. மேட்ச் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேட்ச் ஃப்ளோ அப்படின்னா சீரான இடைவெளியில் விக்கெட் விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். பர்ஃபெக்டாக இப்படிலாம் போகும் அப்படிங்கிறது ஒரு கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கிற சீதோசன சூழ்நிலை, நம்மளுடைய ஏஷியன் கண்ட்ரியோட கல்ச்சர், அட்மாஸ்ஃபியர், அதுக்கெல்லாம் அவங்க வந்து அடாப்ட் ஆவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதனால தான் பாகிஸ்தான் அப்செட்டே ஆனாங்க. ஸோ எது வேணால் நடக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 நட்சத்திரங்கள் வருது, 3 லக்னங்கள் ட்ராவல் ஆகுது. அதே மாதிரி அஸ் பர் ஹரஸ் அஸ்ட்ராலஜிக்கலி பார்க்கும்போது சுக்கிரன் வந்து 0.9 டிகிரியிலேருந்து 0.9 டிகிரிலேருந்து 0.45 டிகிரி வரைக்கும் கிராஸ் ஆகிறாரு. 0.09லேருந்து 0.49 வரைக்கும் கிராஸ் ஆகிறாரு. ஆல்மோஸ்ட் வந்து 39 டிகிரி கிராசஸ் நகருது. அப்படி நகரும் போது அந்த இடத்துல வந்து சந்திரன் அடாப்ட் ஆகிறாரு, சனி அடாப்ட் ஆகிறாரு, செவ்வாய் உள்ளே வராரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த அடாப்டேஷனுக்கு வரும்போது நிறைய மாற்றங்கள் நிகழும், விக்கெட்டுகள் விழலாம். நல்ல நான் சொன்ன பிளேயர்ஸ் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பிளேயராக இருந்தால் ரன் அடிக்கலாம். ஸோ எதுவும் நீங்கள் நடக்கலாம். என்றைக்குமே ஒரே ஃப்ரேம் வச்சுக்கோங்க. செகண்ட் பேட்டிங் தான் வின் பண்ணும், ஃபஸ்ட் பேட்டிங் தான் வின் பண்ணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒருத்தர் நான் கேட்டிருந்தார், நியூயார்க்கில் செகண்ட் பேட்டிங் தான் வின் பண்ணுறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஸோ நம்ம ஹாரஸ்கோப் படி தான் சொல்கிறோம். அதே மாதிரி ரெகுலராக நான் ஸோ பார்த்தீங்கன்னா நானும் வந்து சாதாரண உங்களை போல் மனிதர் தான். நைட்டு 12:30 வரைக்கும் முழிச்சிருந்து மேட்ச் பார்த்துட்டு காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு ப்ரெடிக்ஷன் சொல்லும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்திரிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தப்பு தப்பாக கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது. ஸோ அதனால் மேக்ஸிமம் இனிமேட்டு வந்து விடிய காலையில் 5 மணிக்கு நடக்கிற மேட்சஸை நான் ப்ரெடிக்ஷன் ஸ்டாப் பண்ண போகிறேன். விடிய காலையில் 5 மணிக்கு இனிமேல் எந்த மேட்ச் நடந்தாலும் வந்து அன்றைக்கி ப்ரெடிக்ஷன் கிடையாது. 6 மணி மேட்ச் மட்டும்தான் நம்ம கொடுக்கப்படும். ஏன்னா நம்மளும் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்கினா மட்டும்தான் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும். ஸோ என்னோடய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நான் அது வந்து 5 மணி காலையில் 5 மணி ப்ரெடிக்ஷனை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அது நீங்களே போட்டுக்கோங்க, சரிங்களா? இது வரைக்கும் 90% நம்ம ப்ரெடிக்ஷன் வின்னிங் ரேஷியோவில் இருக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த சேனலுக்கு வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் உங்கள் நண்பர்களை. வீடியோ முழுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.